அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 1/1/2024 முதல் 7/1/2024 வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சுப மற்றும் சுப கிரக சேர்க்கையும் பாவ மற்றும் பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு எவை அமைகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். அதிலும் சுப கிரகங்கள் சுகஸ்தானமாகிய 4இல் இருப்பதும் பாவ கிரகம் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் இருப்பதும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான விசேஷ தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உருவாகிறது. அடுத்த 7 நாட்கள்ல சுப சுப கிரக சேர்க்கையும் பாவ பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக இவையெல்லாம் அமைகின்றன. கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சுப சுப கிரக சேர்க்கையாக புதனும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்க போகின்றனர். இது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் plus into plus equal to plus என்று நல்ல செய்திகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் உருவாகிறது. அதே போன்று பாவ கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய், அதாவது minus into minus equal to plus என்று சொல்லக்கூடிய வகையில் இரண்டு பாவ கிரக நிலைகள் இணைவதால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உருவாகக்கூடிய சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைகிறது. இது வருடத்தின் துவக்கத்தில் இருப்பது விசேஷமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இரண்டு சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் சுபத்துவ பாதையில் இணைவது மிக பெரிய அளவில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய மிக சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் புதனும் வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக நேர்கதியில் சஞ்சரிக்கிறார். அதே போன்று சுக்கிரனும் ஆட்சி பலத்தை இழந்தாலும் விருச்சிக ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் விருச்சக ராசியில் சஞ்சரிப்பது ஆழ விருட்சம் போல் பல்வேறு வகையில முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாரமாக அமைவதற்கான வாய்ப்பை இந்த சுப கிரக சேர்க்கையானது உறுதிப்படுத்தியுள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. அதே போன்று பாவ கிரகங்களாக இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சூரியனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது செவ்வாய் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் இணைந்து குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் சஞ்சரிக்கின்றன. இயற்கையாகவே பாவ கிரகமாக பார்க்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் இணைவது minus into minus equal to plus என்று யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாய், சூரியன், குரு ஆகிய கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இரண்டு பாவ கிரகங்களின் சேர்க்கையும் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அபரிவிதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வாரத்தை மிக வலுவுள்ள நன்மையை நிறைந்து பெறக்கூடிய தருணமாக மாற்றியிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. தனுசு ராசியில் மங்களகரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயும் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்திருப்பதால் சுறுசுறுப்பாக புது நம்பிக்கையுடன் புது தெம்புடன் அனைத்து விதமான பணிகளையும் உற்சாகத்துடன் செய்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது குரு மிக வலுவாக மேசராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. மேசராசியில் வீற்றிருக்கக்கூடிய குரு மிக விரைவில் ரிஷபராசியில் அமரப்போகிறாருங்க. இன்னும் சில மாதங்கள்ல ரிஷபராசியில் அமரப்போகிறார். எனவே அதுவரை தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான நன்மைகள், அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. மேலும் இந்த 7 நாட்கள்ல எதிர்பாராத பல விசேஷ சுப நிகழ்வுகளை நடத்துவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. சனியும் முழு ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். எனவே எதிர்பார்த்தவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஜீவனக்காரர் வலுவாக இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய போனஸ், ஊதிய உயர்வு, விடுமுறை, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த தருணங்களாக மாறுவதற்கான வாய்ப்பை கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறார். ராகு கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் அமர்ந்திருப்பது, சமபலம் பொருந்திய கிரகத்துடன் இருப்பது நல்ல நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மோட்சக்காரகரான கேதுவும் புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் அமர்ந்திருப்பது நன்மை தீமை கலந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு பெரும்பாலும் ஒரு சாதகமான கிரக அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. அதே போன்று சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தவில்லை. சந்திரன் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் தான் சஞ்சரிக்கிறார். சந்திரனின் அமைப்பும் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாகவும் சிறப்பாகவும் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய தருணமாக மாற்றப் போகின்றன என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. வருடத்தின் முதல் வாரமாக இருக்கக்கூடிய இந்த முதல் 7 நாட்கள்ல கிரகநிலைகள்ல பெரிய அளவிற்கு மாறுதல் இல்லை. சந்திரனை தவிர மற்ற 8 கிரகங்களும் ஒரே அமைப்பில் வலுவாக சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பிடத்தக்க வகையில் சுப கிரக சேர்க்கையும் பாவ கிரக சேர்க்கையும் plus into plus equal to plus ஆகவும் minus into minus equal to plus ஆகவும் மாறக்கூடிய வகையில் நல்ல நன்மையும் எதிர்பார்த்த பல விசேஷ தருணங்களும் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக கிரகநிலைகளின் அமைப்பு உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சிம்மராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு 9இல் இருக்கிறாருங்க. 9இல் குரு என்றாலே உச்சபட்ச நன்மை கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்ப ரீதியாக பல சிக்கல்கள் சங்கடங்கள் நிச்சயமாக விலகும். கண்டச்சனியால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. அவ்வப்போது சின்ன சின்ன தொல்லைகள் தொந்தரவு இருக்கும். மனித வாழ்வு என்றாலே தொல்லைகள் தொந்தரவுகள் இருப்பது யதார்த்தம். எனவே அவை கண்டச்சனியால் ஏற்படுகிறது என்று எண்ணி வருத்தப்பட வேண்டாம். நிச்சயமாக சனி பகவானால் நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. விழிப்புணர்வுடன் இருங்க. ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ராகு அஷ்டமத்திலும் கேது தனஸ்தானத்திலும் இருப்பது சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. சந்திரன் சற்று சாதகமாக இருக்கிறார். பாவ கிரகங்களாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியன் மற்றும் செவ்வாய் இணைந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் குடும்ப ரீதியாக பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை விலகும். அது மட்டுமல்லாது புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த தருணமாக மாற்றுகின்றார். ராசியின் அதிபதியான சூரியனும் அவருடன் இணைந்திருக்கக்கூடிய செவ்வாயும் அதே போன்று சுபத்துப பாதையில் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் இணைந்து சுகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் பல ஆரோக்கிய தொல்லைகள் விலகும், அலைச்சல் குறையும். இனிமையாக பல சுப நிகழ்வுகளை திட்டமிட்டு சிறப்பாக நடத்துவதற்கான அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது. புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். மேலும் சாதகமாக சிம்மராசிக்காரர்கள் இந்த வாரத்தை மாற்றிக்கொள்வதற்கு சுற்றுலா மற்றும் ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். அது மட்டுமல்லாது மற்றவர்களுக்கு அவர்களுடைய பசியை தீர்ப்பதற்கு ஏதேனும் உதவி செய்தால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை சிம்ம ராசிக்காரர்களுக்கு.